ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளை, தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களையும் வேதாகம சம்பவங்களுக்கு ஆதரவாக எதிராக இருக்கக்கூடிய QURAN உடைய சம்பவங்களையும் தொடர்ந்து வசனங்களையும் நாம ஒப்பிட்டு பார்த்து வருகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். மேலும் பழைய வீடியோக்களை பார்க்காதவங்க இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு பழைய வீடியோக்களுடைய அனைத்து தொடுப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அந்த தொடுப்புகள் மூலமாக நீங்க பழைய வீடியோக்களை பார்க்க முடியும். இந்த நாளிலே மிக முக்கியமாக சாலமோனை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே சாலமோனுடைய வாழ்க்கையிலே அவருக்கு பல திறமைகள் வேதாகமத்துல சொல்லப்பட்டாலும் அவைகள் எல்லாமே சாதாரண ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடியதை விட கொஞ்சம் அதிகப்படியான ஞானம், கல்வி, அந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு அதிகமாக இருந்தது. மேலும் அவர் ஒரு அற்புதமாக தேவனுடைய மனிதனாக இருந்தார். பல நேரத்தில் அவர் விழுந்தும் போயிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வேதாகமத்திலிருந்து பார்க்கலாம். அவர் மூலமாக நிறைய அறிவுரைகள் மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது நம்ம நீதிமொழிகள் புஸ்தகத்திலிருந்து வாசிக்க முடியும். ஆனா அவருக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமான அவருக்கு திறமைகள் இருந்ததா? அவர் மொழி, அதாவது பறவைகள் மொழி தெரிகிறதும் உயிரினங்களோட மொழி தெரிகிறதும், இப்படிப்பட்ட அற்புதம் எல்லாம் அவருக்கு இருந்துச்சா? பல மொழிகளை அவர் அறிந்திருந்தாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா வேதாகமும் அதை பற்றி எந்த பதிவும் தரல. ஏன் தரலங்கிறதுனாலதான் நாம இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வருகிறோம். ஆனால் அது ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப இந்த வீடியோல ரொம்ப முக்கியமாக சாலமோனுக்கு இப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்கள் இருந்திருந்தா அது வேதாகமம் நிச்சயமாக பதிவு செய்திருக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாலமோனை குறித்து வேதாகமம் மிக உயர்வாக சொல்லுகிறது. சாலமோனுடைய விஷயங்களை குறித்து இன்னும் சொல்ல போனா, இஸ்ரவேலுடைய தேவனுக்கு, யாகவே தேவனுக்கு உலகத்திலேயே முதல் ஆலயத்தை கட்டினவர் சாலமோன் அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிக மேன்மையான ஒரு மனிதனை, அப்படிப்பட்ட நபரை குறித்து அவருக்கு இருந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட கடவுளுடைய அற்புதமான செய்கைகளை குறித்து வேதாகமம் நிச்சயமா பதிவு செய்யாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அது நிச்சயமா வேதாகமம் பதிவு செய்திருக்கும். அவருக்கு இப்படிப்பட்ட அற்புத தன்மைகள் இருந்திருக்குமானால் வேதாகமத்திலே அந்த பதிவுகள் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேதாகமத்தை தாண்டி பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லும் போது நாம் அதை ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இருந்தாலும் QURAN சாலமோனுடைய ஒரு விஷயத்தை குறித்து சொல்லும்போது அதை QURAN ல இருந்து நம்ம வசனத்தை வாசிச்சுட்டு அதை பத்தி நம்ம படிப்போம். QURAN உடைய 27வது அத்தியாயத்தினுடைய 18, 19 ஆயத்துக்களை நம்ம படிக்கலாம். இறுதியாக எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று கூறிற்று. அப்பொழுது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகை கொண்டு சிரித்தார். இன்னும் என் இறைவா, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்துள்ள உம் அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும், நீர் பொருத்தி கொள்ளும் விதத்தில் நான் நன்மைகளை செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. இன்னும் உம்முடைய கிருபைகளை கொண்டு என்னை உம்முடைய நல்ல அடியார்களில் சேர்த்தருள்வாயாக என்று பிரார்த்தித்தார். இங்கே சாலமோனை பற்றி, சுலைமானை பற்றி சொல்லும் போது, சுலைமான் பெரும் படையோடு வந்து கொண்டிருக்கும் போது எறும்புகள் தங்களுக்குள்ளாக பேசிக்கொண்ட ஒரு விஷயத்தை QURAN சொல்லுகிறது. QURAN என்ன சொல்லுதுன்னா, ஒரு எறும்பு இன்னொரு எறும்பை பார்த்து சொல்லிச்சான், சாலமோன் பெரும் படையோடு கூட வந்து கொண்டிருக்கிறார், அதனால அவர் வந்து நம்மளை மிதிச்சிடாம இருக்கிறதுக்கு நம்ம வேகமா என்ன செய்யலாம், பொந்துகளுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எறும்பும் இன்னொரு எறும்பும் பேசிக்கிச்சான். அதாவது சாலமோனை அறிந்து வர்ற படை சாலமோன் தான் அதுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த தெரிஞ்சு அந்த சாலமோன்னு தெரிஞ்சு அதுக்கு ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் நடத்திட்டு இருக்கு. என்ன கான்வர்சேஷன்? சாலமோன் பெரும்படையோடு வருகிறார், அவர் நம்மளை மிதிச்சிருவார் அப்படின்னு எல்லாம் எறும்பு பேசியிருக்கு. இந்த எறும்பு பேசிட்டு இருக்கிறத வந்து யார் கேட்டுறா அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலமோன் கேட்டுறாரு. சாலமோன் கேட்டு அப்படி சிரிச்சாராம். ஓ, இப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு கடவுளுக்கு நன்றி செலுத்தினாராம். அதாவது அதுக்கு பேசுறதை பார்த்துட்டு கடவுளுக்கு நன்றி செலுத்தினார் அப்படின்னு QURAN சொல்லுது. அப்ப நமக்கு சாலமோனுக்கும் எறும்புக்கும் என்ன சம்பந்தம், எதனால இந்த கனெக்டிவிட்டி அப்படின்னு நாம வேதாகமத்தை தேடி பார்க்கிறோம். ஏன்னா கண்டிப்பா வேதாகமத்துல ஏதாவது ஒரு பதிவு இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு கண்ணில் சிக்கின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தினுடைய 6வது வசனம் நமக்கு கண்ணில் படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகம வசனங்களை நான் வாசிக்கிறேன். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்துக்கு போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது வேதாகம வசனம் ஒரு பிராக்டிக்கலான ஒரு வசனம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எறும்பினிடத்திலே போய் நீ கற்றுக்கொள், சோம்பேறியே நீ எறும்பினிடத்திலே போய் கற்றுக்கொள் அப்படின்னு ஆண்டவர் நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சாலமோன் மூலமாக நம்மோடு கூட பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சாலமோன் தான் இதை சொல்றாரு, அது தேவ ஆவியானவர் அவர் மூலமாக பேசின விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. இங்க என்ன விஷயம் சொல்றாரு, நார்மலான ஒரு விஷயம். ஒரு எறும்பு எப்படி கோடை காலத்துல சேமிச்சு வச்சுட்டு அதை வந்து மற்ற நாட்களை மழைக்காலங்கள் அது எப்படி அது வந்து வெளியே போக முடியாதோ அந்த நேரத்துல எப்படி பயன்படுத்திக்குதோ அந்த மாதிரி சோம்பேறியா இருக்கிற நீ என்ன செய்ய, நீ உழைத்து கடினமா உழைத்து சம்பாதித்து சேர்த்து வைத்து அதை நீ பயன்படுத்தணும், உனக்கு வந்து தேவை ஏற்படுகிற நேரங்கள்ல அதை நீ பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சாலமோன் என்ன செய்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எறும்பை பார்த்து கற்றுக்கொள்ள சொல்லுகிறார். ஒருவேளை இந்த செய்திக்கும் அந்த செய்திக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா நேரடியா எந்த தொடர்பும் இல்லை. சாலமோனுக்கும் எறும்புக்குமான தொடர்பு இங்கே வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. ஆனா QURAN வந்து சாலமோனுக்கு வந்து எறும்புடைய மொழியெல்லாம் தெரிஞ்சு எறும்புகளும் வந்து பண்ணக்கூடிய கான்வர்சேஷன்ல சாலமோனை பத்தி எறும்புக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த எறும்புகள் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, நம்மெல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும், சாலமோன் நம்மளை மிதிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பேசி அதுக்கெல்லாம் ஓடி போறதை சாலமோன் பார்த்து சாலமோன் வந்து புன்னகித்து இறைவனுக்கு நன்றி சொன்னதாக QURAN பதிவு செய்திருக்கிறது. ரெண்டு செய்தியை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அடுத்தபடியாக சாலமோனுடைய அந்த மரண நேரத்தை பற்றியும், சாலமோன் ஒரு பெரிய தவறு செய்து விட்டதாகவும், அந்த தவறு வேதாகமம் தெளிவா சொல்லுது. சாலமோன் கடவுளுடைய வார்த்தை, கடவுளை நம்பின அதே நேரத்துல அநேக பெண்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களுடைய தெய்வங்களுக்கான கோயிலையும் அவர் கட்டினார் அப்படிங்கிற செய்தி வேதாகமம் சொல்லுகிறார். கடவுளை விட்டு வெளியே போனாரு பல நேரங்கள்லையும் அப்படிங்கிறதும், அவருடைய பிற்காலத்துல அவரு வந்து அவருடைய புத்தகம் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. பிரசங்கி மூலமாக அவருடைய மனம் திரும்புதல் நிச்சயமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த பிரசங்கி புத்தகம் மூலமாக நம்ம அறிந்து கொள்கிறோம். ஆனா அதே நேரத்துல நேரடியாக சாலமோனுடைய காரியங்களை பார்க்கும்போது அவரை வந்து எப்படி திருத்தணும், அதாவது அல்லாவும் QURAN ல வந்து சாலமோன் ஒரு தவறு செய்ததாகவும், அது சில நன்மைகள் எல்லாம் அவருக்கு வந்த போது, நல்ல குதிரைகள் எல்லாம் கிடைத்த போது அந்த குதிரைகளை பார்த்து அவர் வந்து தன்னுடைய நேரத்தை அதிகமா செலவிட்டுட்டு அல்லாவை மறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி QURAN ல இருக்கிறது. நான் அந்த QURAN உடைய வசனங்களை நான் வாசிக்கிறேன். QURAN உடைய 38வது சூறால 31வது ஆயத்துல, நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட உயர்ந்த குதிரைகள் ஒரு மாலை நேரத்தில் அவருக்கு முன் கொண்டு வரப்பட்ட பொழுது, நிச்சயமாக நான் சூரியனை இரவாகி திரைக்குள் மறைத்து விடுவரை என்னுடைய இறைவனை நினைப்பது விட்டும் இந்த நல்ல பொருட்கள் மேல் அதிக அன்பு பாராட்டி விட்டேன் என்று அவர் கூறினார். என்னிடம் அவற்றை திரும்ப கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவை திரும்ப கொண்டு வரப்பட்ட பின் அவற்றின் பின்னங்கால்களையும் கழுத்துகளையும் தடவி கொடுத்தார். இன்னும் நாம் சுலைமானை திட்டமாக சோதித்தோம். அவருடைய அரியணையில் ஒரு முண்டத்தை எறிந்தோம். ஆகவே அவர் நம்மளவில் திரும்பிவிட்டார். என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக. அன்றியும் பின்னரும் எவரும் அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ கொடை அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளி ஆவாய் என்று என கூறினார். இப்ப நான் படித்த வசனங்களை நீங்க பாத்தீங்க. இங்க வந்து குதிரைகள் அவருக்கு, அதாவது ஒரு செல்வங்கள் மூலமாக அவர் கடவுளை விட்டு விட்டார். இதுதான் வேதாகமம் சொல்லுகிறது. QURAN உம் ஓரளவுக்கு குதிரையெல்லாம் வந்துச்சு, குதிரையை பார்த்துட்டு அவர் நேரத்தை அதிகமா செலவழிச்சுட்டு கடவுளை மறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தான். உடனே ஒரு முண்டத்தை கொண்டு வந்து அவரோட அரியாசனத்துல போட்டாரு அப்படின்னு சொல்லி QURAN சொல்லுது. அது என்ன முண்டத்தை போட்டாரு, யாரோட முண்டத்தை போட்டாருன்னு நமக்கு தெரியல. ஆனா ஏதோ ஒரு முண்டம் அப்படின்னா நமக்கு தெரியும், அப்போ செத்து போன ஒரு பணம், அதான் முண்டம் நம்ம சொல்லுவோம். அதை கொண்டு வந்து அரியாசனத்துல போட்ட உடனே அவர் மனம் திரும்பிட்டாரு அப்படின்னு QURAN சொல்லுது. அது என்ன பொருள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா அறிஞர்கள்ட்ட போகணும். அறிஞர்கள் போகும்போது நல்ல நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. அதனால நம்ம அதுக்கெல்லாம் போகல. நேரடியாக அந்த வசனத்தை நான் உங்களுக்கு முன்னாடி வச்சிடுறேன். ஒரு முண்டத்தை எறிந்தோம், அதை பார்த்து அவர் மனம் திரும்பி விட்டார் அப்படின்னு QURAN சொல்லுது. இது போன்ற ஒரு சம்பவம் வேதாகமத்துல இல்லை அப்படிங்கிற செய்தியை நான் உங்களிடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தபடியாக சாலமோனுடைய மரணத்தை பற்றி சொல்லும் போது அங்கும் ஒரு நிகழ்வை குறித்து QURAN சொல்லுகிறது. அந்த QURAN வசனத்தை நான் வாசிக்கிறேன். QURAN உடைய 34வது அத்தியாயத்தினுடைய 14வது வசனம். அவர் சுலைமான் மீது நம் மரணத்தை விதித்த போது அவர் இறந்து விட்டார் என்பதை அவர் சாய்ந்திருந்த தடியை அரித்துவிட்ட நிலத்தின் பூச்சி கரையானை தவிர வேறு எதுவும் அந்த ஜின்களுக்கு அறிவிக்கவில்லை. அவர் கீழே விழவே தங்கள் மறைவான விஷயத்தை அறிந்திருக்க கூடுமானால் கடின உழைப்பாகிய இழிவு தரும் வேதனையில் தங்கள் தரிப்பட்டிருக்க வேண்டியதில்லை என்று ஜின்களுக்கு தெளிவாக தெரிந்தது. இப்ப இங்க என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாலமோன் என்ன பண்ணிட்டாராம், ஒரு குச்சியில இப்படி சாய்ஞ்சிருக்கும் போது அல்லது குச்சி மேல இருக்கும்போது அப்படியே அவர் வந்து இறந்துட்டாராம். இறந்த பிறகு இது வந்து ஜின்னுகளுக்கு தெரியாமையே நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த ஜின்னுகள் இது எத்தனை நாள் வேலை செஞ்சது, எவ்வளவு வருஷம் வேலை செஞ்சது தெரியாது. ஆனா அந்த ஜின்னெல்லாம் வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு இது யாருமே அதுகளுக்கு சொல்லலை, அதுக்கு பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு. ஏன்னா அதுகளுக்கெல்லாம் அறிவு இல்லை, இல்ல பெருசா ஒன்றும் சாத்தானுங்களுக்கு அறிவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இப்ப எப்படி நம்ம சொல்லுவோம்ல, அந்த பூதம் வேலை செஞ்சதுன்னா நிறைய வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், வேலை கொடுக்காட்டி நம்மள அடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை இதுகளுக்கு நிறைய வேலையை சாலமோன் கொடுத்துருப்பாரு போல. அதனால அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இவர் அப்படியே இறந்துட்டார். யாரு? சாலமோன் இறந்து போயிட்டார். எப்படி இறந்திருக்கிறார்? ஒரு குச்சி மேல அப்படியே கை வச்ச மாதிரியோ இல்ல தலை வச்ச மாதிரி தலையை சாய்ச்சி அப்படியே இறந்துட்டார். அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, கரையான்கள் வந்து அந்த குச்சியை அரிச்சு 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 ஒரு திடீர்னு அந்த குச்சியை அரிச்ச உடனே அவர் விழுகிறார். அந்த குச்சியில இருந்து சாஞ்ச உடனே தான் தெரியுது, இந்த ஜின்களுக்கு எல்லாம் தெரியுது சாலமோன் இறந்து போயிட்டாரு. ஐயோ நமக்கு விஷயமே தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கு, இத்தனை நேரம் இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியும் QURAN ல அதிகப்படியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதாகமத்துல இப்படிப்பட்ட எந்த செய்தியும் வேதாகமத்துல இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது அவருடைய சிங்காசனத்துல முண்டத்தை எரிஞ்சதாகவோ இல்ல அவருடைய தடி கரையான் அடிச்சு மேல வந்து அது உடஞ்சி உழுகிற வரைக்கும் அவர் செத்து போனது யாருக்குமே தெரியாம இருந்ததாகவோ எந்த ஒரு செய்தியும் வேதாகமத்திலே கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வேதாகமம் இப்படிப்பட்ட செய்திகளை பதிவு செய்யல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம சாலமோனை பற்றி தொடர்ச்சியாக பார்த்தோம். சாலமோனுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட இப்படிப்பட்ட வல்லமைகள் இருந்ததாக, பல அற்புதங்களை அவர் செய்ததாக, இப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்ததாக QURAN சொன்னாலும் வேதாகமமோ வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாடோ புதிய ஏற்பாடோ இப்படிப்பட்ட எந்த செய்தியையும் பதிவு செய்யல. ஆனால் சாலமோனுக்கு மிகச்சிறந்த செல்வங்கள் இருந்தது, மிகச்சிறந்த ஞானம் இருந்தது, ஆட்சி அதிகாரம் இருந்தது. அவருக்கு எதிரிகள் எல்லாருமே அவருக்கு கப்பம் கட்டக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள், அவருக்கு பகுதி கட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தி. ஏன்னா யுத்தம் இல்லாமல் அமைதலாக தேசம் இருந்தது அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு, அதாவது சாலமோனுக்கு பிறகு ஏறக்குறைய 1500 ஆண்டுகளுக்கு பிறகு QURAN இலே சாலமோனை குறித்து இப்படிப்பட்ட பல பதிவுகள், வேதாகமத்துக்கு இல்லாத வெளியான பல பதிவுகள் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.